ஒருத்தர் 15 வருஷமா ஒரு எலெக்ஷன்ல கூட ஜெயிக்காம இருக்காரு.
அந்த ஃபெயிலியரோட பேரு
சீமானாகிய நான்.
ஏன் ஸ்டாலினை போய் ஏன் பார்த்த? சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார்.
நீங்க ஏற்கனவே வேலை போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
சீமான் ஸ்டாலினை பார்த்து விட்டார். சீமானுக்கு ஸ்டாலின் பெட்டியை கொடுத்து விட்டார். சொல்லடா. கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிளந்துருச்சுடா.
நீங்க ஏற்கனவே வேலை போயிட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
மச்சான் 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 சீமா எங்க கிட்ட வச்சுக்கிட்டாக்கா காணாம போயிடும் சாமா.
ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார். கூலி வாங்கி வாங்கி இந்த கை கிளந்துருச்சுடா.
அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மோனே அதை போய் பண்ணு போ.
என்னோட சொத்து மதிப்பு என்ன உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கணும். 1500 கோடி.
தம்பி தம்பின்னு சிரிச்சு கூப்பிட்டு ஏமாத்தின வாயில ஐயோ ஐயோ அழுது புலம்புண்டா. அதை நான் கோவன் நாஸ்தி ஆக்குறேன்டா, நாஸ்தி ஆக்குறேன்டா.
பல முறை நான் போராடி ஜெயிலுக்கு போயிட்டேன், எல்லாம் மக்களுக்காக.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நானு?
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்,
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற நான் சொல்லல.
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
தம்பி விஜயை நாங்க எதிர்க்கிறோம்னு நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது?
என்ன வார்த்தைடா சொல்லிட்டேன்.
நான் தம்பியை எதிர்க்கிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சேன் இல்லை, பல தடவை உங்களுக்கு சொல்லிட்டேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
என்னை எதிர்க்கிறவன் எல்லாரும் எதிரி இல்லை, நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் எதிரி.
தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
நான் களத்துல எதிரியை குறிச்சிட்டு இறங்கினவன். இப்ப நாற்பக்கத்து எதிரி, நடுவுல நாம் தமிழர் கட்சி.
என்னடா ஏ
நீங்க ஊழல் லஞ்சம்ன்றீங்க, நான் உண்மை நேர்மைங்கிறேன்.
அடங்கொம்மால.
இதுல என் தம்பி எந்த பக்கத்துல நிக்கிறாரு? அப்ப அது பேச்சு கிடையாது. அவருக்கு எனக்கும் போட்டி இல்லை. திராவிட
சொல்றதே கேளு. அண்ணாவுக்கு எம்ஜிஆர், அண்ணனுக்கு நீடா.
என்னை பேச விடுங்க. என்னை அதெல்லாம் நீ பேசிட்டு கூடாது. ஆட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரலைன்னா நீ பெரிய அப்பனுக்கு பிறந்த உடனே ஆட்சி அதிகாரத்துக்கு காசு கொடுக்காம வந்து என்னை மோதி வெல்லு பார்ப்போம்.
என்னங்க இது? ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
நீங்க முதலமைச்சர் ஆனா போற முதல் கையெழுத்து என்ன இருக்கும்?
நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். ஆனால் ஆகிறோம், போடுறோம், வந்தால் கிடையாது, வாரம் செய்யறோம்.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
நீங்க முதலமைச்சர் ஆனா போற முதல் கையெழுத்து என்ன இருக்கும்?
முதல் கையெழுத்து ஒரு குழப்பம் இல்ல, முதலமைச்சர் கையெழுத்து தான் போடுவேன்.
பைத்தியம்.
நீங்க ஒரு மானங்கட்ட கூட்டம், இவனுக்கே தான் ஓட்ட போட்டு தொலையும். இவன்
சாவு சாவும்ல செத்த பையல நீ.
தம்பி, நீங்க முதலமைச்சரா போஸ்ட் மாஸ்டரா தம்பி?
உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ள.